இருங்க இருங்க, இன்னைக்கு ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல ஒன்பது கிணறு ஒன்பது ஃப்ரீ சர்வீஸோட தனி தோப்பு. நம்ம இடத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஆறு, அதுக்கு அடுத்து மெயின் ரோடு, மெயின் ரோடுக்கு அடுத்து நம்ம இடம். நம்ம தென்காசி மாவட்டத்துல இந்த மாதிரி இடம் யாருமே கொடுத்தது இல்ல. இன்னைக்கு நம்ம சுரண்டைக்கு பக்கத்துலேயே கொடுக்க போறோம், அதுவும் தார் ரோட்டு மேல. இங்க பாருங்க, தோப்பை பாருங்க. நம்ம தோப்பை பொறுத்தல முன்னாடி, அதாவது என்ட்ரன்ஸ்ல நானூறு மரம், பெரிய மரம், நல்லா காய்ப்பு தந்துட்டு இருக்கு, நல்ல வருமானம், ஈல்டு நல்ல முறையில கொடுத்துட்டு இருக்க தோப்பு. பின்னாடி இருக்கிறது நல்லா சின்ன சின்ன கண்ணு, அதுவும் சின்ன கண்ணா சாதாரண கண்ணு இல்லைங்க, ரெண்டரை வருஷ கண்ணு, வாழை உழுத சைஸுக்கு வந்துட்டு சூப்பரான லொகேஷன்ல. மொத்தம் நம்ம கிட்ட இருபத்தி ரெண்டு ஏக்கர் இருக்கு. இருபத்தி ரெண்டு ஏக்கரை மொத்தமா தான் எடுக்கணுமா அப்படிலாம் இல்ல, மூணு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்னு சொல்லி வாங்கிக்கலாம். மூணு ஏக்கர் எடுக்கிறவங்களுக்கு ஒரு கிணறு ஒரு ஃப்ரீ சர்வீஸே சேர்த்து கொடுத்துடலாம். வழிப்பாதைக்கு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது, வழிப்பாதை கொடுத்துரும். மூணு ஏக்கர் எடுத்தாலும் சரி வழிப்பாதை உங்களுக்கு கிடைச்சிரும். அது போல நம்ம இடத்த பொறுத்த மட்டும் கொஞ்சம் இடம் வேக்கண்டாவும் இருக்கு. அது எதுக்காக இருக்குன்னா நெல் விளைய வைக்க, முப்போகம் விளையக்கூடிய பூமி, ஆத்தோரம் இருக்கு நம்ம இடம், ஆத்துக்கு பக்கத்துலேயே இருக்கு, தண்ணிக்கு பஞ்சமே இல்லாத நம்ம தென்காசி மாவட்டத்துல இடம் இருக்கு. இந்த இடத்துக்கு ஓனர் கோட் பண்ணிக்கிற ரேட்டு ஒரு சென்ட்டுக்கு முப்பதாயிரம் ரூபா, ஒரு ஏக்கருக்கு முப்பது லட்சம் ரூபா. அது பிக்ஸ்டு இல்லவே இல்லை. அவர் அந்த ரேட்டு சொல்லியிருக்காரு. நான் அந்த ரேட்டுக்கு உங்களுக்கு முடிச்சு கொடுக்க போறது கிடையாது, அதுல இருந்து ரொம்ப கம்மியாக தான் முடிச்சு கொடுக்க போறேன். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது மேலே ஸ்க்ரீனில் கொடுத்துக்க நம்பர் கால் பண்ணிட்டு உடனே சைட் விசிட்க்கு வந்துருங்க.